சங்கரா தொலைக்காட்சியில ஜாக்சிகா பேச போறாங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் வீடுகளில் சங்கரா தொலைக்காட்சி முன்னாடி நாற்காலி போட்டு உட்கார்ந்துட்டாங்க. பேசாத பொருள் சுற்றுலையே ஜாக்சிகா அப்படி பேசுனாங்களே, அதையே இன்னும் மறக்க முடியலையே, அப்ப மறத்தல் தகுமோ சுற்றுல ஜாக்சிகா என்ன பேசுவாங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. என்ன தலைப்பு?
வாயிற்காவலர்கள்.
வாயிற்காவலர்கள், அவங்கள மறத்தல் தகுமோ அப்படின்னு சொல்லி ஜாக்சிகா பேச போறாங்க. என்ன பேச போறாங்க, எப்படி பேச போறாங்கன்னு கேட்க நாங்கள் ஆவலா காத்திருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. வள்ளுவ பெருமானின் வரிகள்தான் எனக்கு நினைவு வருகிறது. அனுதினமும் நம் வாழ்வில் கலந்திருக்கும் அனைத்து பணிகளை பற்றியும் பேசுகிறோம். ஆனால் இப்புவிதனில் ஆட்சி அரசு என்ற ஒன்று உருவான காலம் முதல் அன்று தொட்டு இன்று வரை நீக்கமற கலந்திருக்கும் வாயிற்காவலர்களை என்றேனும் நினைவு கூறியிருக்கின்றோமா? மறந்து விட்டோம் தானே. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் கூட நாம் யாரும் அவர்களை நினைப்பது என்ன, சிறிதேனும் முகம் கொடுத்தாவது பேசுகிறோமா என்று நம்மை நாமே வினா எழுப்பிக் கொள்ள வேண்டும். வாயிற்காவலர்கள் என்றாலே துச்சமாக என்னும் வழக்கம் தற்போது பரவி வருகிறது என்பது மறுக்க முடியாத, மறக்க கூடாத உண்மை. சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் இரவு முழுவதும் கண் விழித்து காவல் காப்பதால் உறக்கம் தடைபட்டு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டாலும் தன் குடும்ப சூழ்நிலைக்காக ஓடிக்கொண்டிருக்கும் வாயிற்காவலர்களை நாம் மறத்தல் தகுமோ? குறித்த நேரத்தில் உடல் உபாதைகளை கூட வெளியேற்ற முடியாமல் நுழைவு வாயில் மட்டுமின்றி சுற்றுப்புறம் அனைத்தையும் என் நேரமும் கண்காணிக்கும் வாயிற்காவலர்கள் உடுத்தும் உடையும் உண்ண உணவும் தாமே செய்து கொண்டு துன்பத்தை தமக்குள் வைத்து இன்பத்தை தன் குடும்பத்திற்கு அலைபேசி மூலம் அனுப்பும் வாயிற்காவலர்களை நாம் மறத்தல் தகுமோ? சிட்டுக்குருவியின் வீடு போல் நான்கு சுவற்றுக்குள் அடைந்து கொண்டு ராணுவ வீரர் நாட்டை காப்பது போல் எவ்விடத்தில் பணியோ அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தனிமையின் நண்பனான வாயிற்காவலர்களை நாம் மறத்தல் தகுமோ? வயது முதிர்ந்த நிலையில் பெரிய அளவிலான மருத்துவ காப்பீடு கூட இல்லாமல், சிறப்பு ஊதிய தொகை கூட இல்லாமல் குடும்பத்தை விட்டு பணியே கதி என்று பணியாற்றும் வாயிற்காவலர்களை நாம் மறத்தல் தகுமோ? சிறிதளவு கண்ணயர்ந்தால் பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுவிடும் என்று எண்ணி இரவு முழுவதும் கையில் ஒளிரும் விளக்கை வைத்துக் கொண்டு அலுவலகத்தையே வலம் வரும் வாயிற்காவலர்களை நாம் மறத்தல் தகுமோ? இது மட்டுமா? வாயிற்காவலர் என்ற ஒரே காரணத்திற்காக எத்தனை மகள்களின் திருமணம் நின்றிருக்கிறது என்பதை அறிவோமா? இல்லை, வாயிற்காவலர் என்பதற்காக எத்தனை சமூக இன்னல்களை அவர் சந்தித்திருப்பார் என்பதை அறிவோமா? இல்லை, வாயிற்காவலர் என்பதற்காக அலுவலகத்தில் எத்தனை அவமான அவமானத்திற்கு ஆளாகி இருப்பார்கள் என்பதை அறிவோமா? இல்லை. நமக்கு எங்கே இதனையெல்லாம் அறிய நேரம் இருக்கிறது? வாயிற்காவலர்களை நம் மூளையிலிருந்து நினைவு கூறவே நமக்கு நேரம் கிடைப்பதில்லை. அவர்களின் நிலையை என்னவா நமக்கு நேரம் கிட்டிவிடப் போகிறது? பிழைப்பிற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஒவ்வொரு அலுவலக வாசலிலும் கால் கடுக்க காத்து நிற்கும் வாயிற்காவலர்களை நீங்கள் மறந்திருந்தால் சற்று நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஆறு கோடி பெரியதா, இல்லை ஆறாயிரம் பெரியதா என்று கேட்டால் ஆறு கோடி மதிப்பெண் அளவில் பெரியதாக இருக்கலாம். ஆனால் அந்த ஆறு கோடியவே பாதுகாக்கும் ஆறாயிரம் தானே இங்கு ஆகச் சிறப்பு. அன்பொழுக பேசி ஆற தெளிவ முடியாவிட்டாலும் புன்னகை சிந்தும் முகத்தையாவது அவர்களுக்கு காட்டுங்கள். அன்பு ஒன்றே அதில் பரவட்டும். அவர்களையும் சம மனிதர்களாக நடத்துங்கள். மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
மறத்தல் தகுமோ அப்படின்னு ஒரு சுற்றை நாம கொடுக்குறோம். அதில் இந்த இளம் பிள்ளைகள் என்னென்ன தலைப்புகளில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது உள்ளபடியாக ஆச்சரியமாக இருக்குது. ஜாக்ஷிகா, வாயிற்காவலர்கள் குறித்து நீங்கள் பேசின இந்த பேச்சு உள்ளபடியே சிறப்பாக இருந்தது. அதுவும் கடைசியாக ஒரு சிம்பல்ல உங்களுடைய அன்பை அவங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, அது இன்னமும் சிறப்பாக இருந்தது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
உங்களுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது அப்படின்னு முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள்கிட்ட கேட்போம்.
ஆ, கண்ணா, இந்த தலைப்பை நீ தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
எங்க தாத்தாவும் ஒரு வாயிற்காவலர் தான். அதனால நாங்க இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம்.
அற்புதம், அற்புதம். ஏன்னா நீ சொல்லுவது அனைத்துமே உண்மைதான். அ, அவங்க இல்லாம எந்த ஒரு அலுவலகமோ அல்லது ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்போ, நிறைய தனி வீடுகள்ல கூட அவங்க நிறைய எண்ணிக்கையில் இருக்காங்க. ஆனால் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பவர்களை நாம் எண்ணங்களில் அதிகமாக சுமப்பதில்லை. உன்னுடைய அந்த பேச்சு அவர்கள் மீது நாம் வந்து அக்கறை காட்ட தவறிவிட்டோமோ என்பதை வந்து ஒரு மெல்லிய சாட்டையடி போல உணர்த்தியது. எளிய தலைப்பாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய பேச்சு அதை ஒரு வலிய தலைப்பாக மாற்றிவிட்டது.
நன்றி ஐயா.
தங்கு தடையற்ற அந்த ஒரு தன்மை உன்னுடைய பெரிய பலம். அதை இறுதி வரைக்கும் எப்போதும் விட்டு விடாதே. மேல்மேலும் மிளிர வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள், ஜாக்சிகா எப்படி பேசினாங்க? ஜாக்சிகாவினுடைய பேச்சுக்கு நீங்க எப்படி உங்களுடைய அன்பை கொடுத்தீங்களோ அது மாதிரி எங்கள் நடுவரும் உங்களுக்கு அன்பை வழங்கி இருக்கிறார். இப்போ வார்த்தைகள்ல உங்களை வந்து அண்ணன் வந்து பாராட்டுவார்.
இதுதான் டூ கே கிட்ஸுங்கிறது. நாங்கள்லாம் டூ கேக்கு முன்னாடி பிறந்தவங்க. அது சொல்லிட்டா வார்த்தையே வரக்கூடாது. அதாவது இந்த புள்ளைய ஆற தழுவி கொஞ்சி முகர்ந்து ரசிக்கிறதை தவிர வேற ஒண்ணுமே இந்த பேச்சில் சொல்ல முடியாது.
நன்றி ஐயா.
ஒரு ஒரு வாயிற்காப்பாளன் பற்றி எல்லாம் சொன்னது பெருசு இல்லை. என்னுடைய அருமை சகோதரர் கேட்டது மாதிரி எப்படி இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்த, என் தாத்தா இருக்காருங்கிறத அவர் ரொம்ப கூசி குறுகி சொல்லலை. ஒரு இராணுவ வீரன், ஒரு பெரிய கர்னலுடைய பேத்தி எப்படி பெருமையா சொல்லுவாளோ, ஒரு வாயிற்காவலனுடைய பேத்திங்கிறத பெருமையா சொன்னா பாருங்க, அதுதான் பெருமை.
நன்றி ஐயா.
இதுக்கெல்லாம் மதிப்பெண் ஒண்ணுமே கிடையாது. போட்டாச்சு உனக்கு. அடுத்த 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 சுற்றுக்கு தயாருன்னு.
நன்றி ஐயா.
இரண்டு நடுவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். சிறப்பாக பேசி வாயிற்காவலர்களுக்கு இந்த மன்றத்திலிருந்து அன்பை வழங்கியிருக்கிற ஜாக்சிகாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நாங்களும் அன்பை பரிசாக்குகிறோம். வாழ்த்து.
நன்றி ஐயா.